Hello friends, welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தமிழ் டென்த்து தமிழில் இலக்கணம். இது வந்து TNTET paper படிக்கிறவங்களுக்கும் தமிழ் படிக்கிறவங்க தமிழ் எப்படி கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து தமிழ் டென்த்து வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பிஜிடிஆர்பி படிக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஷார்ட் நோட் ஷார்ட்டாகவே எல்லாம் எழுதிருப்பேன், படிச்சுக்கலாம், பார்த்துக்கலாம். எழுத்து சொல் இதை ஃபஸ்ட்டு வர்றது தமிழ் டென்த்து தமிழில் ஃபஸ்ட்டு வர்றது எழுத்து சொல். இது வந்து ஃபஸ்ட்டு வர்றது உயிரளபெடை. உயிரளபெடை மூன்று வகைப்படும்: செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடையில் இன்னொரு சொல்லலாம், அது வந்து இசை நிறை அளபெடை. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். செய்யுளிசை அளபெடை அல்லது அல்லது இசை நிறை அளபெடை வந்து ஓசை குறையும் பொழுது நெட்டெழுத்துக்கள் வந்து அளவெடுப்பது. ஓ வந்திருக்கு, பக்கத்தில் நெடில் வந்திருக்கு, அது பக்கத்தில் குறில் வந்திருக்கு. அது அதுமாரி ரா அது வந்து நெடில், அது பக்கத்தில் ஆ குறில் வந்திருக்கு. படா ஆ வந்திருக்கு, அது பக்கத்தில் ஆ வந்திருக்கு. இதுமாரி ஓசை குறையும் பொழுது நெட்டெழுத்துக்கள் வந்து அளவெடுப்பது செய்யுளிசை அளபெடை அல்லது இசை நெறி அளபெடை. அடுத்தது இன்னிசை அளபெடைன்னு பார்க்கும்போது இனிய ஓசைக்காக இது வந்து எப்படி வந்து கெடுப்பதும் எடுப்பதும் இந்த மாதிரி வந்திருக்கும். அதுதான் இன்னிசை அளபெடை. நெக்ஸ்ட் பார்க்கும்போது சொல்லிசை அளபெடை. சொல்லிசை அளபெடை வந்து பெயர் சொல்லை வினையடையாக மாறி வருவது தான் இது வந்து சொல்லிசை அளபெடை. உரநசையி, மரணசையி இந்தமாரி வர்றது சொல்லிசை அளபெடை. பெயர் சொல் வந்து வினையடையாக மாறி வருவது. அடுத்து ஒற்றலைப்படை பார்க்கும்போது ஓசை குறையும் போது மெய்யெழுத்துக்கள் வந்து பத்தும் ஆயுத எழுத்து ஒன்றும் அளவெடுப்பது தான். ஓசைக்கு ஒற்றலைப்படைனா மெய்யெழுத்துக்கள் பத்தும் ஆயுத எழுத்து ஒன்றும் சேர்ந்து அளவெடுப்பது தான் ஒற்றலைப்படை. எஃகு, இல்லாங்கே, வெக்குவார்க்கில்லை இந்த மாதிரி இந்த இந்த ஆயுத எழுத்து அளவெடுப்பது தான் ஒற்றலைப்படை. அடுத்து மூவகை மொழிகள் பார்க்கும்போது தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. தனிமொழினா கண் படி பகாபதம், கண்ணன் படித்தான் முப்பதம், ப பிரிக்க முடியாது பகாபதம், படித்தான் பகுப்பதம் பிரிக்கலாம். அது தொடர்மொழினா கண்ணன் வந்தான், ரெண்டு வந்திருக்கு, அதனால் ஒரு பொதுமொழினா எட்டு வேங்கை, இது மாதிரி தான் பொதுமொழிக்கு எடுத்துக்காட்டு எட்டு வேங்கை. எட்டை வந்து எப்படி எப்படின்னா எல் ப்ளஸ் து, எல்லை உன், வேங்கைனா வே ப்ளஸ் கை, வேகின்ற கை. இதான் அவங்க வந்து எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படியே எக்ஸாம்பிளுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதையும் அப்படியே கேட்பாங்க. எட்டு எல் ப்ளஸ் து எல்லை ஒன், இது வந்து பொதுமொழியாக எட்டை கொடுத்து பொதுமொழியாக வேங்கை அதுமாரி கொடுத்து இது வந்து பொதுமொழியாக என்னென்னு கூட கேட்பாங்க. அடுத்து தொழிற்பெயர். தொழிற்பெயர்னு பார்க்கும்போது விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள் வினையடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர். நடை, நடத்தை, வினையடி அதோட ஒரு விகுதி வந்து சேருவது தான் தொழிற்பெயர். நடை, நடத்தை, நடத்தல் இந்த இந்த எக்ஸாம்பிள் புக்கில் அப்படியே உள்ளது தான். எதிர்மறை தொழிற்பெயர் பார்க்கும்போது நடவாமை, கொல்லாமை. எதிர்மறை தொழிற்பெயர்னா நடவாமை, நடக்காது கொல்லாமை. எதிர்மறை தொழிற்பெயர். முதல்நிலை தொழிற்பெயர் விகுதி பெறாமல் வினைப்பகுதியை தொழிற்பெயராதல் முதல்நிலை தொழிற்பெயர். தட்டு, உரை, அடி, இது எக்ஸாம்பிள் முதல்நிலை தொழிற்பெயர். விகுதி பெறாமல் வினைப்பகுதியை வினையை அப்படி தொழிற்பெயராதல்.
விகுதிலாம் பின்னாடிலாம் எதுவுமே அட்டாச்லாம் கிடையாது. முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். விகுதி பெறாமல் முதல்நிலை திரிந்து வரும் தொழிற்பெயர். விகுதி கிடையாது. இதுவே வந்து திரிஞ்சிருக்கு. கெடு வந்து கேடாக இருக்குது, சுடு வந்து சூடுன்னு மாதிரி இருக்குது. முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். அடுத்தது வினையால் நலையும் பெயர். ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்று உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையால் நலையும் பெயர். இதை வந்து வந்தவர், பொறுத்தார், இது மாதிரி ஃபஸ்ட்டில் வந்திருக்குல்ல, இதுதான் வினையால் நலையும் பெயர். இது மாதிரி தான் வரும். வந்தவர், பொறுத்தார், வந்தவர் அவர்தான், பொறுத்தார் பூமி ஆழ்வார். இது வினையால் நனையும் பெயர். தொகைநிலை தொடர்கள் ஆறு. பெயர் சொல்லோடு வினைச்சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இறுதியில் இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ மறைந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் நிற்பது. வந்து தொகைநிலை தொடர்கள் வந்து ஆறு. தொகைநிலை தொடர்கள் ஆறு. அது வந்து வேற்றுமை தொகை, வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, இரு பெயரெட்டு பண்புத்தொகை. வேற்றுமை தொகைனா விரிந்து நின்று பொருள் தருவது தான் வேற்றுமை தொகை. மதுரை சென்றார், மதுரைக்கு மதுரை சென்றார், அது மதுரைக்கு சென்றார். இது மாதிரி வேற்றுமை உறுப்புகள் ஐயால் கோ இன்னது கண், அது மாதிரி சேர்ந்து வர்றதும் வேற்றுமை தொகை. உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. வேற்றுமை உருபும் பொருளை விளக்கும் பயனும் சேர்ந்து மறைந்து வருவது. தேர்ப்பாகன், தேரை ஓட்டும் பாகன். இங்கே வந்து தேர்ப்பாகன் தான் கொடுத்துருக்காங்க. வந்து தேரை ஓட்டும் பாகன்லாம் கொடுக்கவே இல்லை. தமிழ் தொண்டுனா தமிழுக்கு செய்யும் தொண்டு. இந்த மாதிரி வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. ஐயால் கோ இன்னது கண் அதெல்லாம் அப்படியே மறைஞ்சு வந்திருக்கு, அதான் போட்டிருக்காங்க. வினைத்தொகை காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து நிற்க வினைப்பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வந்து ஒரு சொல் போல நடப்பது வீசு தென்றல் கொள் களிறு. வந்து காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வருவது எதுன்னு கேட்பாங்க. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வருவது என்ன தொகைன்னு கேட்பாங்க. அது வினைத்தொகைன்னு கரெக்டாக எழுதணும். வினைப்பகுதியும் அடுத்தது பெயர்ச்சொல். பண்பு தொகை. பண்பு தொகைனா எல்லாருக்குமே தெரியும். நிறம், வடிவம், அளவு, சுவை, அளவு இதெல்லாம் வர்றது பண்பு தொகை. பண்பு பெயருக்கும் தனிநிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் மை வந்து விகுதி வரும். மை கடைசியில் மை வந்தால் அது வந்து பண்பு தொகைன்னு சின்னதில் சொல்லுவோம். செங்காந்தல், செம்மை ப்ளஸ் காந்தல், வட்டத்தொட்டி வட்டம். இது வந்து வடிவம். வடிவம்லாம் வந்து நிறம், வடிவம், அளவு, சுவை, அளவு இது மாதிரி வர்றதெல்லாம் பண்பு பெயர். இது பெயரிட்டு பண்பு தொகை. சிறப்பு பெயர் முன்பும் பொது பெயர் பின்பும் வருவது. ஆகிய என்னும் உருவு மறைந்து தொக்கி வருவது. மார்கழி, திங்கள், சாரை, பாம்பு. இதுதான் இரு பெயரிட்டு பண்பு தொகை. சிறப்பு பெயர் மார்கழிங்கிறது மாதம், அது ஃபஸ்ட்டு வந்திருக்கு. அடுத்து திங்கள் வந்திருக்கு. மார்கழி மாதம் அது வந்திருக்கு. சாரை, பாம்பு.
திங்கள் வந்து மாதம். சாரை, சாரை வந்து அதுதான் பாம்பு. பாம்புங்கிறது பொதுப்பெயர், அது பின்னாடி வந்திருக்கு. சிறப்பு பெயர் முன்னும் பொதுப்பெயர் பின்பும் இரு பெயரிட்டு பண்புத்தொகை. உவமைத்தொகைன்னு பார்க்கும்போது உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் உவம உருபு மறைந்து வருவது உவமைத்தொகை. மலர்கை, மலர் போன்ற கை. உவமை தான் ஃபஸ்ட்டு வரும், அது வந்து உவமைத்தொகை. உவமை எதுவோ அது வந்து ஃபஸ்ட்டு வந்ததுன்னா அது உவமைத்தொகை. என்ன சொல்கிறாங்க, கைக்கு வந்து மலரை வந்து சொல்லியிருக்காங்க, அது வந்து மலருங்கிறது ஃபஸ்ட்டு வந்திருக்கு. உவமைக்கு வந்து உவமை தொகைனா ஃபஸ்ட்டு ம உவமை தான் வரும். உம்மை தொகைனா இட இந்த இடைச்சொல் மறைந்து வருவது. அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும், இந்த உம் வருதுல அந்த இடத்துல உம் பொன், தாயும் சேயும், அண்ணன் தம்பி தான் உம்மை தொகை. அன்மொழி தொகைனா எல்லாத்துலேயும் இல்லாதது தான் அண்மை தொகை. சிவப்பு சட்டை பேசினார், முறுக்கு மீசை வந்தார், இந்த மாதிரி வர்றதெல்லாம் அண்மை தொகை. அடுத்து தொகைநிலை தொடர்கள் ஒன்பது. தொகைநிலை தொடர்கள்னால் என்ன? எழுவாய் தொடர். சொற்கள் இடையில் சொல்லோ உருபோ இல்லாமல் அப்படியே வர்றது தான் தொகைநிலை தொடர்கள். தொகைநிலை தொடர்கள் ஒன்பது. ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது எழுவாய் தொடர். வந்து இனியன் கவிஞர், இது வந்து பெயர். காவிரி பாய்ந்தது வினை, பேருந்து வருமா வினா. விழித்தொடர்னா அழைச்சு அழைப்பு வருதுல நண்பா எழுது, விழித்தொடர். விழித்தொடரும் தொகைநிலை தொடர். தொகாநிலை தொடர். தொகாநிலை தொடர் பார்த்துட்டு இருக்குது. வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், கேட்ட பாடல், வினையெச்ச தொடர், பாடி மகிழ்ந்தனர், வேற்றுமை தொடர், வேற்றுமை உறுப்புகள் வெளிப்பட அமையுது. கட்டுரையை படித்தாள். இடைச்சொற் தொடர், இடைச்சொல் மற்றொன்று, மற்ற ப்ளஸ் ஒன்று, இடைச்சொல்லுடன் பெயரை வினையை தொடர், மற்ற வந்து ஒரு இடைச்சொல். விழித்தொடர்னா உரிச்சொடர், உரிச்சொற்றொடர். இந்த சால, தவ, நனி, கூர் அந்த மாதிரி அந்த வார்த்தையில் சேர்ந்து வர்றது உரிச்சொல் தொடர், சால தொடர். அடுக்கு தொடர்னா இரண்டு மூன்று முறை அடுக்கி வரும். வருக வருக, உவமையின் காரணமாக மீண்டும் மீண்டும் வருவது அடுக்கி வருதல். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது இதோட நெக்ஸ்ட்டு பார்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.